வணக்கம். 4 மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவிற்கு தற்காப்பு மட்டுமல்ல, பதிலடியும் கொடுக்க தெரியும். ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நிரூபணமாகி இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். கடந்த வாரம் பாகிஸ்தான் தாக்கியதில் பூஞ்ச் பகுதியில் உள்ள இந்தியரின் வீடு கடுமையாக சேதம். முகமது ஷபீர் என்பவர் சேமித்து வைத்திருந்த சுமார் 9 லட்சம் ரூபாய் ரொக்கம் எரிந்து சேதம். மதுரையில் ஆள் மாறாட்டம் செய்து 100 நாள் வேலை திட்டத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் முறைகேடு. துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் உட்பட 2 அதிகாரிகள் பணியிடை நீக்கம். காஞ்சிபுரத்தில் சுவாமி வீதி உலாவின் போது பாசுரம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே வாக்குவாதம். பேருந்து நிலையம் அருகே சாலையில் இரு தரப்பினரும் மோதிக்கொண்டதால் முகம் சுளித்த மக்கள். கடந்த பிப்ரவரியில் சுமார் 6 லட்சம் பேர் எழுதிய குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியீடு. 53 வேலை நாட்களில் விரைவாக முடிவுகள் வெளியிடப்பட்டதாக TNPSC அறிவிப்பு. தமிழ்நாட்டில் 4 நாட்களுக்கு கனமழை பெய்யலாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சென்னையில் 2 நாட்களுக்கு லேசான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. நீலகிரி, கோவை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் ஆகிய 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் கணிப்பு. மசோதா மீது முடிவு செய்ய காலக்கெடு நிர்ணயித்தது எப்படி? உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி. உச்சநீதிமன்றத்திற்கே சவால் விடக்கூடிய வகையில் குடியரசுத் தலைவர் நடந்து கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். பாரதிய ஜனதா சார்பில் ஆளுநர் செயல்பட்டது வெட்ட வெளிச்சமாகிவிட்டதாகவும் அறிக்கை. ராணுவ அதிகாரி சோஃபியா குரேஷியை மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் மத ரீதியாக விமர்சித்த விவகாரம். நாடு கடினமான சூழ்நிலையில் உள்ள நிலையில் பொறுப்பில்லாத வகையில் பேசியிருப்பதாக உச்சநீதிமன்றம் கண்டனம். மத்திய பிரதேச அமைச்சரை காப்பாற்றக்கூடிய விதத்தில் FIR உள்ளதாக உயர்நீதிமன்றம் அதிருப்தி. பாஜக அமைச்சர் செய்த தவறின் விவரங்களை விரிவாக சேர்க்க வேண்டும் என்றும் ஆணை. தோழியாக அறிமுகமான பாடகி கெனிஷா தற்போது தன்னுடைய வாழ்க்கையின் அழகான துணையாக உள்ளார். நிகழ்ச்சிகளில் கெனிஷாவுடன் கைகோர்த்தபடி கலந்து கொண்டது விமர்சனத்திற்குள்ளான நிலையில் நடிகர் ரவி மோகன் விளக்கம்.
மனைவி ஆர்த்தியை மட்டுமே பிரிய முடிவு செய்துள்ளேன், மகன்களை அல்ல என்று நடிகர் ரவி மோகன் விளக்கம். தன்னுடைய மகன்களை பார்க்க விடாமல் தடுப்பதாகவும் அறிக்கை மூலமாக குற்றச்சாட்டு. தன்னை பொன் முட்டையிடும் வாத்தாகவே மனைவி ஆர்த்தி பயன்படுத்தி வந்ததாக நடிகர் ரவி மோகன் புகார். கடந்த 5 ஆண்டுகளாக தன்னுடைய பெற்றோருக்கு ஒரு பைசா கூட பணம் கொடுக்காமல் தடுத்து வந்ததாகவும் குற்றச்சாட்டு. தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு 1560 ரூபாய் சரிவு. ஒரு சவரன் 68,880 ரூபாய்க்கு விற்பனை. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் 1200 புள்ளிகள் உயர்ந்து 82,530 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு. தேசிய பங்குச்சந்தை நிப்டி 395 புள்ளிகள் அதிகரித்து 25,000 புள்ளிகளை தாண்டியதால் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி. உதகையில் மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மலர்களால் உருவாக்கப்பட்ட அரியணையில் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். சோழர் பாரம்பரியத்தின் சிறப்புகளை விளக்கக்கூடிய வகையில் மலர் கண்காட்சி. 2 லட்சம் மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கூடிய ராஜராஜ சோழனின் அரண்மனை. குளித்தலை அருகே கனமழையின் காரணமாக சேதமடைந்த இலங்கை தமிழர் குடியிருப்பு. நியூஸ் 18 செய்தி எதிரொலியில் வீடுகளை கணக்கெடுக்கக்கூடிய பணிகள் தொடக்கம். மின் விநியோகம் வழங்கக்கூடிய பணிகளும் தீவிரம். கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் திடீரென்று பின்னால் வந்த லாரி. நூலிழையில் உயிர் தப்பினார் பைக்கில் இருந்த பெண். ஓசூர் அஞ்செட்டி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. டாஸ்மாக் வேண்டும் என்று ஆண்களும் வேண்டாம் என்று பெண்களும் ஒரே இடத்தில் போராட்டம் நடத்துவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இணைகிறார் செய்திகளோடு நம்முடைய செல்வம். செல்வம், விவரம் என்ன?
நிச்சயமாக தேவா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தேன்கனி கோட்டையில் இருந்து ஒகேனக்கல் செல்லக்கூடிய சாலையில் அஞ்செட்டி அமைந்துள்ளது. அதற்கு அடுத்து இருக்கிற நாற்றம்பாளையம் பகுதியில பல ஆண்டுகளாக இயங்கி வந்த டாஸ்மாக் கடை அதை அகற்ற வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென அதை மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அது அப்படி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து 1 கிலோமீட்டர் அருகே உள்ள புதூர் என்ற பகுதியிலே அது மாற்றம் செய்ய இருப்பதாக அறிந்த அந்த கிராம மக்கள் அப்பகுதிக்கு விரைந்து சென்றனர். இன்று 12 மணி அளவில் திறப்பதாக இருந்த அந்த டாஸ்மாக் கடையானது அங்கு திறக்கக்கூடாது என பெண்கள் உடனடியாக சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் ஆண்கள் ஒருபுறம் எங்களுக்கு பிரதான சாலையிலே இந்த ஏற்கனவே இருந்த டாஸ்மார்க் இருந்ததால் அந்த இடத்தில் நாங்கள் வந்து சரியான முறையில் மது அருந்த முடியவில்லை, இது மறைமுகமாக இருக்கிறது, ஆகவே இங்கு திறக்க வேண்டும் என அவர்கள் ஒரு புறம் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஒருபுறம் ஓசூரிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் மறுபுறம் ஒகேனக்கிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் இரண்டு புறம் சாலை மறியல் ஏற்பட்டதால் தடைப்பட்டது. உடனடியாக போலீசார் விரைந்து வந்து இருபுறமும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இருந்தும் இந்த இடத்திலே இது இருக்கக்கூடாது என இரு பெண்கள் கூறியதால் செய்வதறியாத திகைத்த அதிகாரிகள் இதை தற்காலிகமாக தள்ளி வைப்பதாக கூறி கலைந்து சென்றனர். இதற்கிடையே போலீசார் பங்கஜம் தலைமையில் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை கைவிட ஏற்பாடு செய்தனர். தற்போது 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு தாமதமாக தற்போது போக்குவரத்து சீரானது. தேவா.
விரிவான தகவலுக்கு நன்றி செல்வம். குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. TNPSC group 2 மற்றும் 2A பதவிகளுக்கான முதன்மை தேர்வுகள் கடந்த பிப்ரவரி மாதம் தனித்தனியாக நடைபெற்றது. குரூப் 2A பதவிகளுக்கான முதன்மை தேர்வு முடிவுகள் சில நாட்களுக்கு முன்பு வெளியான நிலையில் தற்போது குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகளை TNPSC வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வுக்கு 7,93,967 தேர்வர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் 5,83,467 பேர் தேர்வு எழுதியிருந்தனர். இந்நிலையில் மொத்தம் 537 காலி பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. தேர்வு முடிவுகள் 53 நாட்களில் தேர்வாணையத்தால் விரைவாக வெளியிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கூடிய TNPSC தொடர்ந்து 13வது முறையாக அட்டவணையில் குறிப்பிட்ட மாதத்தில் தேர்வு முடிவுகள் வெளியீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை காலத்தில் ஆண்டுதோறும் மலர் கண்காட்சி நடைபெறக்கூடிய நிலையில் உதகைக்கு சுற்றுப்பயணம் சென்றக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 127வது மலர் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். 7.5 லட்சம் மலர்களால் அரண்மனை போன்று நுழைவு வாயில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் 16,000 மலர்களை கொண்டு மலர் கண்காட்சி என்ற வாசகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் மலர்களால் ராஜராஜ சோழனின் அரண்மனை, சிம்மாசனம் போன்ற பிரம்மாண்ட அமைப்புகளும் உருவாக்கப்பட்டிருந்தன. இதில் சிம்மாசனத்தில் அமர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மகிழ்ச்சியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
மலர் கண்காட்சியை முதலமைச்சர் பார்வையிட்ட நிலையில் தொடக்க விழாவை ஒட்டி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. படுகர் மற்றும் தோடர் இன மக்களின் நடனங்களை முதலமைச்சர் கண்டுகளித்தார். வரும் 25ஆம் தேதி வரை 11 நாட்களுக்கு நடைபெறக்கூடிய மலர் கண்காட்சியை காண பெரியவர்களுக்கு 125 ரூபாயும் சிறியவர்களுக்கு 75 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.